வணக்கம். வணக்கம். ரெண்டு ஹெவியான கண்டென்ட் வந்திருக்கு. அதாவது தமிழ்நாட்டுக்கு எதெல்லாம் பேராபத்து அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது என்னன்னா, குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும் அப்படிங்கிறது பச்சை குழந்தைக்கு கூட தெரியும். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இன்னொரு ஹெவியான கண்டென்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானுடைய பழக்க வழக்கம் எந்த அளவுக்கு குடியை கெடுக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பர் வீடியோ வந்திருக்கு, பாருங்க.
ஹலோ ஆமா, நீங்க?
தம்பி கார்த்தியா? நான் தான் சீமான் பேசுறேன்ப்பா. அது ஒன்றும் இல்லை, நம்ம தமிழ் தேசிய அரசியல் பண்ண ஒரு ஒரு கோடி ரூபா திறநிதி தேவைப்படுது. அதான் நீ இப்போ ரெடி பண்ணனா நான் தம்பியை விட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். எப்படி தம்பி ரெடி பண்ணுறீங்களா?
நான் சீமான் நான் சீமான் காசுலாம் இல்லைண்ணா. நான் ஒரு கோடி ரூபாய் அனுப்ப முடியாதுண்ணா. ஆ, என்னாச்சு? ஏதோ சீமான் அண்ணா பேசுறாரு, திரள் வேணும், ஒரு கோடி ரூபாய் அனுப்புன்னு கேட்கிறாரு. முதல்ல போனை கட் பண்ணு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தம்பிங்களோட வீட்டுக்கே வருவான். அண்ணன் தான் சீமான் பேசுறேன், பிரபாகரனோட நெருக்கமா இருந்தேன், ஆமகரி தின்னா அது தின்னன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கிற காசை திரளிதுன்னு சொல்லி திருடிட்டு போயிடுவான். திருட்டு போய ஸ்கேமர் வராம. ஸ்கேம்? நான் சீமான் அண்ணன் பேசுறேன், நான் பிரபாகரோட போட்டோ எடுத்தேன், ஆமக்கறி தின்னேன், அப்புறம் இட்லிக்குள்ள கறி வச்சு தின்னேன் அப்படின்னு பலவிதமா போய் சொல்லுவான். ஏமாந்துடாதீங்க. உங்க உணர்ச்சியை தூண்டி உங்க காசை புடுங்குறது தான் இந்த மாதிரி எச்சங்களோட வேலையே. பெரியார திருடி கூட வருவான், அவனை ஒரு நாள் நீங்க நம்ப வேணாம். திரளிதின்ற பேர்ல வெளிநாட்டு தமிழர் இருந்து கூட இவன் பல கோடி ரூபாய் காசு வாங்கி ஏமாத்தி இருக்கிறான். இதுல ஏமாந்தவங்க இல்ல இந்திய தமிழர்கள், மலையாள தமிழர்கள், அப்புறம் இலங்கை தமிழர்கள், வெள்ளார தமிழர்ன்ற பேதமே இல்லை. ஆனா நாய் திறநிதி கிட்ட இருந்தா கொடுக்காதீங்க. முக்கியமா சீமானு காசு கொடுக்காதீங்க. நாம் தமிழர் கிட்ட இருந்து சேஃபா இருங்க.
சீமானின் நட்பு கேடு விளைவிக்கும். சீமானுடனான பழக்கம் வாழ்வை அழிக்கும்.
இதுக்கு மேலெல்லாம் இவனை உரிச்சு காட்டுறதுக்கு இங்க வேற எதுவும் வீடியோலாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு தரமான வீடியோவை நம்ம ஆளுங்க இறக்கி விட்டுருக்காங்க. இதை விட இன்னொன்னு அற்புதமா வந்திருக்கு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பாலியல் வழக்கு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்கல்ல, இன்னைக்கு அவனை விசாரிச்சு ஜெயிலில் என்னென்ன வேலை இருக்குதோ எல்லாத்தையும் ப்ராப்பரா பண்ணி அதிகபட்ச தண்டனையை வாங்கி தருவதற்கான வேலையை அரசு பார்த்துட்டு இருக்கு. அதுக்கு தலைவர் பேசிருக்கக்கூடிய பேச்சை பாருங்க, அதற்கு எதிர்முனையில வந்திருக்கக்கூடிய குரலின் பதிவையும் பாருங்க. எந்த அளவுக்கு இவனுங்க யோக்கியக்காரங்க வந்திருக்காங்க, சொம்பத்துக்கு உள்ள வைன்னு ஒரு பழைய பழமொழி இருக்கு பாத்தீங்களா, அந்த அளவுக்கு யோக்கியமா பேசிருக்கக்கூடிய பேச்சை கேளுங்க.
என் நிலம் வளம் களவு போகும்போது இவன் எவன் வரல. பெண்ணிய உரிமையை புடுங்கினா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்யும் போது போராட நான் தான் போனேன்.
ம்.
இந்த சிப்காட் தொழிற்சாலைக்கு நிலம் எடுக்கும்போது வளம்
இல்ல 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 அண்ணா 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 நீங்க விஜயலட்சுமிய நீங்க விஜயலட்சுமி கிட்ட போகும்போது இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா படலையா?
எது?
இல்லண்ணா, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் சொல்றீங்களே, விஜயலட்சுமியை நீங்க பண்ணதும் அதானே, அப்போ பிரச்சனையா தெரியலையா?
ம் வெட்டி
குறைந்தபட்ச அறம், குறைந்தபட்ச தகுதி, குறைந்தபட்ச நேர்மை, குறைந்தபட்ச வாழ்வியல், இதெல்லாம் யாருக்கு வேணும்னு கேட்டுட்டீங்கன்னா சாதாரணமாக வாழக்கூடிய மனிதன் இருக்கான் பார்த்தீங்கல்ல, ஒரு சராசரி மனிதனுக்கு தேவை அப்படிங்கிறது நமக்கு பால பாடம். ஆனா அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி சமூகத்துக்கு சீர்திருத்தம் செய்ய வர்றோம், சமூகத்திற்கான மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறோம், அரசியல் ரீதியான மறுமலர்ச்சியை நாங்கள் உருவாக்கி தர்றோம்னு யாராவது மக்கள் முன்னாடி வந்து நின்னாங்கன்னா அவங்க ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்புக்கான மாற்று இன்னும் ஒரு படி உயர்த்தி உங்களுடைய வாழ்வையை நான் எந்த அளவுக்கு மேம்படுத்தி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்கன்னா அவங்க கிட்ட நிறைய பிரின்சிபல்ஸ், கொள்கைகளை வச்சிருப்பாங்க. அந்த கொள்கைகள் இருக்கக்கூடிய குறை நிறைகளை பத்தி நாமளும் கேட்போம். அதற்கான என்ன சொல்றது, அதுக்கான குறை நிறைகள் நாம சரி பண்ணிக்குவோம். ஆனா இங்கே ஒருத்தன் வந்திருக்கிறான், நான் தமிழ் தேசியத்தை தூக்கி கொண்டு வந்து உங்கள் முன்னால் கொடுப்பேன். தமிழ் தேசியம்னா என்னங்கிறதுக்கான வரையறை விளக்கம் என்னன்னு இது நாள் வரைக்கும் இவனுங்களுக்கு தெரியுதா தெரியலங்கிறது தெரியல. நம்ம ஆளுகளுக்கு சுத்தமா என்ன பண்றது, ஜீரோ ஆக்கி விட்டுருக்கானுங்க. இதுக்கு முன்னாடி தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது திராவிடர் இயக்கத்தோட இருக்கக்கூடிய நகமும் சதையுமா இருந்திருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். ஆனா இவன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா இத ஒட்டு மொத்தமா சிதறடிச்சு நாசம் செய்து தமிழ்நாட்டை ஒட்டு மொத்தமா ஊப்பியா மாத்தி இங்க இருக்கக்கூடிய சர்வதேச நாசமா என்னென்ன பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த நாட்டை குட்டிச்சராக்கணுமோ அந்த அளவுக்கான வேலையை செய்யறதுக்கு வடநாட்டுல இருந்து ஒரு மிகப்பெரிய பண்பாட்டு படையெடுப்பு ஒரு கும்பல் இங்க இறங்கி வந்து கடந்த ஒரு நூற்றாண்டுகளாக வேலை செஞ்சு பார்க்கறானுங்க. ஒரு அளவுக்கும் அவங்களால வெற்றி பெற முடியல. அப்போ அல்லு சில்லறையா யாரு இங்க நமக்கு கிடைக்கிறாங்கன்னு பார்த்து அந்த மாதிரி விபீஷண கூட்டத்தை ஃபுல்லா உள்ள இறக்கி விட்டு அவனுங்களை வச்சு காயடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் இங்க வேலை நடக்கல. கடைசியா வந்திருக்கக்கூடிய வார்த்தை தான் இந்த தமிழ் தேசியம். அதற்கு அது அவருக்கு அதுக்கு அவன் போட்டிருக்கக்கூடிய எலும்பை எடுத்து வாயில கடிச்சுக்கிட்டு வந்து இங்க திராவிடத்தால் வாழ்ந்தோம்னு ஆரம்பிச்சு கடைசியில திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தை ஒழிப்பேன், பெரியாரை ஒழிப்பேன், ஆனால் பிரபாகரனின் மகன் நான் அப்படி சொன்னா இவனை எந்த செருப்பை கழட்டி கொண்டு அடிப்பது அப்படின்னு தெரியாம தான் நம்ம மக்களுக்கு ஒண்ணு விளங்காம உட்காந்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு இவன் கேடுகட்ட பிழைப்பை பிழைத்து கொண்டிருக்கிறான், எவ்வளவுக்கு எவ்வளவு தரங்கட்ட ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவன் வந்துகிட்டு தமிழ்நாட்டை சீர்திருத்தம் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்தானா கேட்கிறவன் எல்லாம் கேனப்பைய கேப்பையில நெய் வழின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. இது அனைத்துமே உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன், நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க.
ஆரம்பிக்கலாங்களா?